பொறுப்புடன் செயல்பட்டு தடுத்திருக்க வேண்டிய ஒரு விடயத்தை தடுக்க தவறியது தான் உண்மை. இப்போ மரக்காணத்தில் நடந்துச்சு, செங்கல்பட்டுல நடந்துச்சு. அப்போ என்ன கேள்வி எழுப்பணுமோ, அப்போ என்ன பிரச்சனையோ அதே தான் இப்போ இங்கே நிகழ்ந்திருக்குது. இதே மாதிரி தான் ரைடு கீடுன்னு எல்லாமே காட்டி படமெல்லாம் காட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3000 சொச்ச லிட்டர் நாங்கள் கைப்பற்றி அழித்து விட்டோம் அப்படிலாம் சொன்னாங்க. எல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா ஷோ இல்லைங்க. அரசியல் பண்ணுறாங்க, பண்ணுவாங்க தான். இப்போ அதிமுக ஆட்சியிலிருந்து திமுக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? திமுகவுடைய எம்எல்ஏ போயிருப்பார், திமுகவுடைய பொதுச் செயலாளர் போயிருப்பார், ஒருவேளை ஸ்டாலின் கூட அங்கே போயிருக்கலாம், ஆறுதல் சொல்ல போயிருப்பார். அது எல்லாரும் செய்யறது தானே. அது நான் என்ன கேட்குறேன்னா, செய்ய தவறிய குற்றம் யாருடைய? நீங்கள் பேப்பரில் வர்றது, விவாதங்களில் சொல்லப்படுறது, தொலைக்காட்சிகளில் சொல்லப்படுறது, இல்லை இந்த மாதிரி சமூக ஊடகங்களில் வர்றதெல்லாம் பொருட்படுத்துறது இல்லை. அவங்க என்ன நடந்துரு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அரசியல் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்கள இருந்துட்டு காவல்துறை வரை இருக்கு அப்படின்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்?
வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் Ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ Kallakurichi இஷ்யூ வந்து இப்போ தமிழ்நாடு அளவில் பெரிதளவில் பேசப்படுது. நிறைய எதிர்க்கட்சிகள்லாம் இப்போ வந்து களத்துக்கே போயிட்டு மக்கள் எல்லாம் பார்த்து சந்திச்சு நிறைய பேசி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த நேரத்தில் இப்போ எம்எல்ஏக்கள்லாம் திமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள்லாம் வந்து கள்ளச்சாராயத்துக்கும் எங்களுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது அந்த மாதிரியான ஒரு பேச்சு இருக்குது. எதிர்கட்சிகள்லாம் வந்து முதல்வர் அவர்கள் பதவி விலகணும் அப்படிங்கிற அளவுக்கு அங்கங்கே மக்களும் பேசுகிறாங்க. சட்ட சபையில் வந்துட்டு எதிர்கட்சி தலைவரே வந்து பலகையெல்லாம் ஏந்தி பேசுகிறத பார்க்குறோம். சட்ட சபையிலிருந்து வெளிநடப்புலாம் பண்ணுறாங்க எதிர்கட்சிகள்லாம். இது குறித்து உங்களுடைய பார்வை?
அடிப்படையில் என்ன அப்படின்னா, இந்த அரசு பொறுப்புடன் செயல்பட்டு தடுத்திருக்க வேண்டிய ஒரு விடயத்தை தடுக்க தவறியது தான் உண்மை. இப்போ மரக்காணத்தில் நடந்துச்சு, செங்கல்பட்டுல நடந்துச்சு. அப்போ என்ன கேள்வி எழுப்பணுமோ, அப்போ என்ன பிரச்சனையோ அதே தான் இப்போ இங்கே நிகழ்ந்திருக்குது. அப்போ வந்துட்டு நான்லாம் ரொம்ப தெளிவாகவே அப்போது ஊடகங்களை எடுத்து தெளிவாக எடுத்து வச்சேன். எங்கேருந்து வந்துச்சு மெத்தனால், அந்த மீத்தைல் ஆல்கஹால் அப்படின்றது எந்த அளவிற்கு உடலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்றது மருத்துவ நிபுணர் எல்லாருக்குமே தெரியும். அதை கொண்டு வந்துட்டு அதில் தண்ணீரை கலந்து 1க்கு 2 10 மடங்கு நம்ம தண்ணீரை கலந்து அதை வந்துட்டு பாக்கெட்டில் அடைச்சி அதை வந்துட்டு விற்கிறாங்க. 50 ரூபா 60 ரூபா பாக்கெட்டுன்னு விற்கிறாங்க. இது வந்துட்டு இங்கே டாஸ்மாக்கில் தான் வந்துட்டு ஒரு குவார்ட்டர் வேணும்னாலே 160 ரூபா அப்படி போக வேண்டியது இருக்குது. ஒரு குறைஞ்சபட்சம் தரமற்ற ஒரு குவார்ட்டர் வாங்கி குடிக்கணும்னாலே 160 ரூபா செலவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நிலையில தான் அங்கே போகிறாங்க, கள்ள சாராயத்துக்கு போகிறாங்க. கள்ளச்சாராயத்தில் வந்து இதை மெத்தனால கலந்த உடனே இது விஷச்சாராயம் ஆகுது. இதுதான் விஷச்சாராயம் மரணத்திற்கான மூல காரணம். இது எங்கேருந்து வந்ததுன்னு தடுக்கணும், இதை அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லி பண்ணோம். இப்போ சொல்கிற மாதிரி தான் சிபிசிஐடியுடைய என்கொயரி அது அப்படின்னு சொன்னாங்க. இதே மாதிரி தான் ரைடு கீடுன்னு எல்லாமே காட்டி படமெல்லாம் காட்டினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 3000 சொச்ச லிட்டர் நாங்கள் கைப்பற்றி அழித்து விட்டோம் அப்படிலாம் சொன்னாங்க. எல்லாம் வந்துட்டு என்ன அப்படின்னா ஷோ. உள்ளபடியே இவங்க அக்கறையோடு தமிழ்நாடு முழுவதும் நடந்திருந்தா இன்றைக்கு Kallakurichi யில் கருணாபுரத்தில் ஒரு கிராமத்தில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தே இருக்காது.
இப்போ இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை தடுக்கிறதுக்காகவும் கள்ளச்சாராயத்தை போய் குடிச்சு மக்கள் அழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் டாஸ்மாக திறந்தோம்னு நீங்கள் சொன்னீங்க இல்லையா? இப்போ மதுவிலக்கு தடுப்பு, மதுவிலக்கு வந்துட்டு நடைமுறைப்படுத்துறதுக்காக ஒரு அமைப்பு இருக்குது. மதுவிலக்குன்னா அரசு விற்கக்கூடிய அந்த டாஸ்மாகை தவிர வேறு எந்த இடத்துலையும் எந்த விதமான போதைப் பொருளும் விற்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அது இருக்குது. அது போலீஸுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. அது முதலமைச்சருடைய அமைச்சரவையில் ஒன்றா வருது, அது ஒரு அதிகாரமாக ஒன்று வருது. அப்போது இது தொடர்பாக இங்கே நடந்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 300 மீட்டர்லேயே ஒரு வீட்டில் வச்சு ஸ்டாக் ரூம் தனியாக இருக்குது, விற்பனை அவுட்லெட் ஒன்று தனியாக இருக்குது, ஜேஜேஜேன்னு கூட்டம் இருக்குமா, அங்கே வந்துட்டு விற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. இது தெரியாதா? இல்லை எப்படி பார்த்தாலும் ஒரு நாள் இது விபத்தாகும் அப்படின்றது அவங்களுக்கு புரியாதா? அப்போது இது எல்லாம் வந்துட்டு கண்டுகொள்ளாமல் அல்லது கையூட்டை பெற்றுக்கொண்டு இது நடந்திருக்கிறது அப்படின்றது கண்கூடு. இதில் வந்துட்டு மாத்துறது அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த அரசு அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் மக்களை காப்பாற்றணும் அப்படின்றது தான் உங்களுடைய எய்முன்னா இது நடந்தே இருக்கக்கூடாதுன்ற நான் அதான் நான் சொல்ல வரேன். இப்போ அவங்களாம் எப்படி அத்தேடி போய் குடிக்கிறாங்க, எப்படி தடுக்கிறதுன்ற மாதிரிலாம் ஒரு ஆர்குமெண்ட்டு. இந்த சராசரியாக சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த கடைநிலை உழைப்பாளர்களுடைய வேலை பணி அப்படி வேலை பளுன்றது 10 to 12 மணி நேரம் உழைச்சிட்டு வராங்க. அவங்க உடலுக்கு ஏற்படுற அசதிக்கு ஏதாவது குடிச்சா தான் அவங்களால நல்லா தூங்க முடியும், மறுநாள் கத்தில் எழுந்திருக்க முடியும். இது எல்லா மாநிலத்திலையும் கடும் உழைப்பாளிகள் எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு விடயம்தான். இதில் வந்துட்டு நம்ம அவங்கள குறைய சொல்ல முடியாது. நம்ம உழைக்காம உட்காந்துட்டு பேசக்கூடாது. அவங்களுடைய நிலையை நம்ம எண்ணி பார்க்கணும். ஆனால் அவங்க எங்கே ஏன் அதுக்கு போனாங்க? நீங்கள் எங்கே 160 ரூபாய்க்கு விற்கிறீங்க, 200 ரூபாய்க்கு விற்கிறீங்க, அதுக்கு அவங்கள வாங்க முடியலை, not affordable. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு அவுட்லெட்டுக்கு போகிறாங்க, வாங்கி குடிக்கிறாங்க. அது இந்த மாதிரி திடீர்னு அதிகமாக இந்த மீத்தைல் ஆல்கஹால் கலக்கப்பட்டிருந்ததுன்னா செத்து போயிடுறாங்க. இதுதான் விஷச்சாராய மரணத்தினான மூலம். இது ஒரே புரோட்டோடைப் தான்.
அதாவது இப்போ இந்த விஷச்சாராயம் குடித்து இப்போ 55க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்துகிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இன்னுமே இப்போ வந்து அந்த இறப்பு எண்ணிக்கைங்கிறது வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்போ ஒரு 200 பேர் கிட்டத்தட்ட விழுப்புரம், சேலம், புதுச்சேரி அங்கெல்லாம் வந்து அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் இப்போ கருணாபுரம் அங்கே மட்டும்தான் வந்து எண்ணிக்கை அப்படிங்கிறது வந்து அதிகமாக இருக்குது. ஒரு தெருவுக்கே வந்து 10க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இறந்திருக்கிறது அப்படிலாம் வந்து ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இப்போ அங்கெல்லாம் போயிட்டு இப்போ எதிர்கட்சிக்காரங்க, இப்போ அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கட்டும், இல்லை வந்து அந்த அரசியல் அந்த கட்சி நிர்வாகிகள்லாம் போயிட்டு அங்கே அரசியல் பண்ணுறாங்க இதை வச்சு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு.
இல்லைங்கய்யா, அரசியல் பண்ணுறாங்க, பண்ணுவாங்க தான். இப்போ அதிமுக ஆட்சியிலிருந்து திமுக இருந்தால் என்ன பண்ணுவாங்க? திமுகவுடைய எம்எல்ஏ போயிருப்பார், திமுகவுடைய பொதுச் செயலாளர் போயிருப்பார், ஒருவேளை ஸ்டாலின் கூட அங்கே போயிருக்கலாம், ஆறுதல் சொல்ல போயிருப்பார். அது எல்லாரும் செய்யறது தானே. அதை நீங்கள் ஆட்சியில் இருந்து அப்போ நடக்குது அப்படின்றதுக்காக அவங்க அரசியல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் குற்றம் சாட்ட முடியாது. நான் என்ன கேட்குறேன்னா, செய்ய தவறிய குற்றம் யாருடையது?
அரசு
அது அரசியல், நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கிட்டு போங்க, அது வேற விஷயம். இப்போ இறந்து போனவங்கெல்லாம் அந்தந்த வீட்டினுடைய பிரெட் வின்னர்னு சொல்லுவாங்களே, அவங்க சம்பாரித்து தான் அவங்க சாப்பிடணும். அப்படியேப்பட்ட ஒரு இடம். ஸோ இந்த சூழலில் இவர்கள்லாம் இப்படி தான் வருவாங்க அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சும் தானே நீங்கள் வந்துட்டு டாஸ்மாக் ஓப்பன் பண்ணீங்க. அப்போ டாஸ்மாக்கில் அவங்கெல்லாம் வந்துட்டு குடிக்கக்கூடிய அளவுக்கு இல்லவா நீங்கள் விலையை நிர்ணயிச்சிருக்கணும். அப்படி ஒன்றும் டாஸ்மாக்கில் விற்கக்கூடிய சரக்கு வந்துட்டு ரொம்ப தரமானதும் கிடையாது. அது உற்பத்தி பண்ணுறதுக்கு நீங்கள் விற்கக்கூடிய அந்த விலைக்கு தான் விற்றாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயமும் கிடையாது. 45,000 கோடி வருவாய் இல்லையா? கடந்த நிதியாண்டில் வந்துட்டு 45,000 கோடி ரூபாய் வருவாய், 1,700 கோடி ரூபாய் வருவாய் அதிகரிச்சிருக்குது டாஸ்மாக் மூலம். சாவும் அதிகரிச்சிருக்குது. முன்னாடி 23, இப்போ வந்துட்டு 54, 55 பேர் வந்துட்டாங்க இல்லையா? எல்லாம் அதிகரிக்குது. அப்போ என்ன அர்த்தம்? உங்களுடைய ஃபெயிலியர் தானே இது காரணம். என்ன காரணத்துக்காக நீங்கள் டாஸ்மாக திறந்து வச்சீங்களோ அந்த காரணம் இங்கே அடிபட்டு போச்சு. இப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
இல்லை, இப்போ வந்து இங்கே கள்ளச்சாராயத்தை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு விஷயமா இருக்கு. இப்போ மது குடிச்சுமே வந்து இப்போ டாஸ்மார்க்கில் விற்கக்கூடிய மதுகள் எல்லாம் குடிச்சு கூட மக்கள் வந்து பாதிப்பே அடையலை அப்படிலாம் சொல்ல முடியாது. இப்போ இங்கே வந்து அஃபெக்ட் ஆயிட்டாங்க, உடனே தெரிஞ்சிருச்சு, அந்த மெத்தனால் அதிகமாக கலந்ததுனால தெரிஞ்சிருச்சு. இப்போ இங்கே வந்து குடிக்கக்கூடிய இந்த சரக்குகள்லாம் என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னு தெரியாது இல்லை. இப்போ இது ஸ்லோ பாய்சன் மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நீங்கள் கொஞ்சம் தயங்கி தயங்கி பேசுகிறீங்க. நான் ரொம்ப வெளிப்படையாகவே நான் பேசலாம், ஏன்னா எனக்கு இது தெரியும். டாஸ்மாகினுடைய சரக்கு தான் மிக தரமற்றது. தரமற்றது அப்படின்னம்னா நான் கிட்டத்தட்ட 94 வரைக்கும் நான் குடிச்சிருக்கிறேன். 80 to 94 நான் ஒரு 14-15 வருஷம் நான் குடிச்சிருக்கிறேன். அப்போ வந்துட்டு எனக்கு நான் அப்போவே பார்த்தேன், தரமற்ற சரக்கு எங்கேயாவது ஒரு நாட்டு, இந்த நான் இந்திய நாட்டில் விற்கிது அப்படின்னா அது தமிழ்நாட்டில் தான் விற்கும். அது யார் ஆட்சி வந்தாலும் சரி, யார் ஆட்சி போனாலும் சரி, அப்படியே தான். ஆட்சி மாறினாலும் காட்சி மாறாதுனாலும் அது மாதிரி தான். புதுச்சேரியில் நல்லாயிருக்கும், இந்தாண்ட ஆந்திராவில் நல்லாயிருக்கும், வேறு எங்கே கர்நாடகாவில் போனால் நல்லாயிருக்கும். இங்கே மட்டும்தான் ஒஸ்ட்டாக இருக்கும். அது இன்னமும் இங்கே நடக்குது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு சாவறவங்க இளம் விதவைகள் வந்துட்டு இங்கே ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டில் தான் நிறைய பேர் அந்த மாதிரி ஒரு மரணங்கள். ஆனால் கணக்கிலே வராது. ஒரே இடத்துல கருணாபுரத்தில் செத்ததுனால நம்மளுக்கு தெரியுது. ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு வருஷத்துக்கு 2-3 பேர் வந்துட்டு ஒரு ஒரு தெருளி செத்தா யாருக்கு தெரியும்? போகுது
இல்லை, நாளுக்கு நாள் வந்து இப்போ குடிச்ச எவ்வளோ லிவர் போய் அப்படிலாம் ஒவ்வொருத்தவங்க இறந்துட்டு தான் இருப்பாங்க.
அவங்க இறந்துட்டு தான் இருக்கிறாங்க. பட் கணக்கில் வரலையே, பெருசாக ஷாக் ஆகிற அளவுக்குலாம் வரலையே. அது நாங்கள்லாம் பேசியிருக்கிறோம் அதை பற்றி. இது மாதிரி நிறைய இளம் விதவைகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்கன்னா பேசுகிறாங்க. குறிப்பாக நான் சொல்கிறேன், கௌதமன், இயக்குனர் கௌதமன் பேசினார், தொலைக்காட்சி இன்டர்வியூவில் பேசினார், பேப்பரில் அறிக்கையாக கொடுத்தாரு, தமிழ்நாட்டில் தான் இளம் விதவைகள் அதிகம், அந்த அளவுக்கு இது வந்துட்டு ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுத்து சொன்னார். கேட்கலையா நீங்கள்? நீங்கள் பேப்பரில் வர்றது, விவாதங்களில் சொல்லப்படுறது, தொலைக்காட்சிகளில் சொல்லப்படுறது, இல்லை இந்த மாதிரி சமூக ஊடகங்களில் வர்றதெல்லாம் பொருட்படுத்துறதே இல்லை. அவங்க என்ன நடந்துட்டு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அரசியல் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்கள இருந்துட்டு காவல்துறை வரை இருக்குது அப்படின்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்?
கடைசியில் இந்த மாதிரி ஆன உடனே பேரு கெட்டு போகுது, அரசியல் பண்ணுறாங்க அப்படிலாம் சொல்லிட்டு நீங்கள் கூக்குரல் விட்டுறதுல என்ன லாபம் இருக்குது? அப்போ இழந்தவங்களுக்கு நீங்கள் 10 லட்ச ரூபா கொடுத்துறீங்க, வெல் அண்ட் குட், நான் அதெல்லாம் வரவேற்கிறேன், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏன்னா நீங்கள் தான் சுமக்கணும், இது உங்களால் ஏற்பட்டது, உங்களுடைய பொறுப்பின்மையினால ஏற்பட்டது, இர்ரெஸ்பான்சிபிலிட்டி ஆக்ட், அதனால் வந்துட்டு ஏற்பட்டது, நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி 5 லட்ச ரூபா அவங்களுக்குலாம் டெபாசிட் பண்ணுறது எல்லாத்தையும் நான் வரவேற்கிறேன். இல்லை 5000 ரூபா மாதம் மாதம் கொடுக்குறதையும் கூட வரவேற்கிறேன். ஏன்னா சும்மா வந்துச்சு, எல்லாம் குடிகாரங்க கிட்டேருந்து பறிச்சது தானே 45,000 கோடி வருஷத்துக்கு. எனவே அது கொடுங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை.
இல்லை, இப்போ அதுவே கூட நிறைய எதிர்கட்சிகளால் விமர்சனத்துக்கு உள்ளாடுச்சு.
நான் இல்லை அதெல்லாம் வேறங்க. ஆமாம் ஆமாம் சொல்லுவாங்க எல்லாமே, எங்களுடைய வரி பணத்தில் தூக்கி ஏன் கொடுக்குறீங்கன்னா கூட சீமான் பேசுந்தா ரொம்ப தவறான ஒரு வாதம். அது கொடுக்கறதே அவங்க தான். அப்புறம் அவங்கள ஒரு பகுதியை திருப்பி அவங்களுக்கே கொடுக்குறதுல என்ன தப்பு இருக்க போகுது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. விஷயம் இது அவ்வளோதான். நீங்கள் கள்ளச்சாராய சாவுகளை தடுப்பதற்கு நீங்கள் செஞ்ச வேலை தான் டாஸ்மாக். அப்போ டாஸ்மாக்கில் நல்ல விலை இருக்கணும், நல்ல சரக்கு இருக்கணும். இருந்துச்சு அப்படின்னம்னா இந்த பிரச்சனை எழாது இல்லையா? அப்போ இந்த பிரச்சனை எழுது அப்படின்னம்னா என்ன அர்த்தம்? அங்கே விலை, ரெண்டாவது அங்கேயும் தரமின்மை இப்போ வரல பிரச்சனையா விலை. அப்போ நீங்கள் விலை குறைவா ஒன்றத்தை கொடுங்க இல்லையா? கலைஞர் காலத்தில் செஞ்ச மாதிரி சாராயத்தையும் திறந்து விட்டுடுங்க. உங்களால் முடியலன்னா என்ன அர்த்தம்? விட்டுருங்க, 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 விட்டுருங்க. ஒரு பக்கம் கல்லை திறந்து விடுங்க, இன்னொரு பக்கம் சாராயத்தை திறந்து விடுங்க, அதை வந்துட்டு ஏலம் விடுங்க, ஏலத்துலேருந்து அரசுக்கு வருவாய் வரட்டும் அவங்க. ஆனால் ஒன்று ஸ்டாண்டர்டை ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க.
இல்லை, தரம் தான் இங்கே வந்து கேள்வியாகுது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இதுவே வந்து கலப்படம் ஆனதுனால, அதுவும் மெத்தனால் அதிகமாக இருந்ததுனால, அந்த உயிரிழப்புனால தான் இப்போ வந்து வெளியே வருது. இப்போ மதுபானங்கள் கடை, அதாவது டாஸ்மார்க்கில் இருக்கக்கூடிய இதில் வந்து எந்த அளவுக்கு தரம் இருக்குது, அதெல்லாம் கூட டெஸ்ட் பண்ணி கூட பார்த்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப உடனே தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படங்கள்லாம் கூட போடும்பொழுது மது வந்து உடல் நலத்துக்கு கேடுன்னு போடுறாங்க. எல்லா விஷயங்களும் நடக்குது, தெரிஞ்சே தானே அவங்க போய் குடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் சொல்லும்போது முன்னாடி சொன்னீங்க, டாஸ்மார்க்கில் உங்களால் வாங்க முடியாததுனால அந்த அவ்வளோ விலை கொடுத்து வாங்க முடியாது, விலைங்கிறது வந்து கம்பேரிட்டிவ்லி வந்து டாஸ்மார்க்கில் இது கூட கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் இங்கே வந்து என்னன்னா, இப்போ மதுவிலக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் தெருவுக்கு 1000 டாஸ்மார்க், ஒரு ஒரு தெருவுக்கு ஒரு ஒரு டாஸ்மார்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு வேற போய்கிட்டு இருக்கு.
நீங்கள் குறிச்சு வச்சுங்க.
உங்களோட கடமை தானே அது?
கடையெல்லாம் இவங்க மூடவே மாட்டாங்க. இந்த 45,000 கோடி வருவாய் உங்களுக்கு எங்கேருந்து வரும்? இது 45,000 கோடி கூட நேர்முகமாக அரசுக்கு வருது. அது இல்லாத வந்துட்டு ஈவினிங் டைமு நைட் டைமில் விற்கக்கூடிய சரக்குலெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸைஸ் ஸ்டிக்கரே இருக்காது இல்லையா? எல்லாத்தையும் விற்கிறாங்க. அப்போ அந்த பணம் யாருக்கு போகும்? யாருக்கு போகணுமோ அவங்களுக்கு போகணும், யார் ஆட்சியாளர்களோ அவங்களுக்கு போகும். இது எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறது தான், ரைட்டா? இது ரெண்டு. மூணாவது விஷயம், கட்சிக்காரன் சம்பாதிக்கக்கூடிய ஒரு விடயமாக கள்ளச்சாராயம் ஆயிடுச்சுன்ற. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் கள்ளச்சாராயத்தை ஓட்டுறது கீழ்நிலை அரசியல்வாதி அரசு கட்சிக்காரன் வந்துட்டு அதை செய்யறதுக்கான ஒரு இடமா போச்சு. இல்லாட்டி நீங்கள் தடுத்துருக்கலாமே. இப்போது நீங்கள் கண்ணுக்குட்டி சின்ன குட்டி அப்படின்ற வரைக்கும் கைது செய்து அப்படியே நீங்கள் வச்சுட்டீங்க, அவ்வளோதான். எந்த ஃபேக்டரியில் வந்துட்டு அந்த மெத்தனால் வந்துச்சு, பெரிய குவான்டிட்டியில் அது வந்திருக்கணும். எப்படி வந்துச்சு? யார் கொண்டு வந்தது? அப்படி ஒருத்தரையாவது மரக்காண செங்கல்பட்டு வழக்கில் நீங்கள் கைது பண்ணியிருக்கீங்களா? இல்லை இப்போ பண்ணியிருக்கீங்களா? இல்லை இதெல்லாம் எதுவுமே தெரியாதா? தமிழக காவல்துறையினுடைய உளவு பிரிவுக்கு இதெல்லாம் தெரியாதா? தெரிஞ்சிருந்துன்னா என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அது சொல்லுங்கள். அப்போ என்ன அப்படின்னம்னா, நீங்கள் வந்துட்டு மறைமுகமாக இப்போ கூட பாருங்கள், ரைடு திருச்சியில் ரைடு, இதெல்லாம் வந்துட்டு கண் துடைப்பு, நாங்களும் செஞ்சுட்டோம் அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்காக இதெல்லாம் வந்துட்டு ஒரு கவுண்டர் பேலன்சிங்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதுக்கு எதிராக இதை சொல்கிறது அப்படின்னா அதான் நடவடிக்கை எடுக்கிறாங்களே, அதான் நடவடிக்கை எடுக்கிறாங்களே அப்படின்னு. அது என்ன குதிரையை விட்டுட்டதுக்கப்புறம் லாயத்தை போட்டுறது? எவ்வளோ பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டுருது, எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ 190 பேர் சிகிச்சையில் இருக்கிறதா சொன்னீங்க, கிட்டத்தட்ட 54 பேர் 55 பேர் செத்து போயிட்டாங்க. இப்போ வந்துட்டு இந்த சிகிச்சையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்ன பாதிப்பெல்லாம் ஏற்பட போகுது, நீண்ட கால பாதிப்பு, எப்படி அதை அட்ரஸ் பண்ணுறது?
இப்போ இழப்பு வந்து ஒரு ஈடு செய்ய முடியாதது தான்.
இல்லை, இர்ரிட்ரீவபிள். அதாவது அவங்கள மீண்டும் மீட்க முடியாத அளவிற்கு பழையபடி அவங்க வந்துட்டு வேலை செய்ய முடியாது, அவங்க குடும்பத்துக்கு வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஒர்த்தாக இருக்க மாட்டாங்க அப்படின்ற நிலைக்கு போயிட்டதுக்கு பிற்பாடு அப்போ அவங்களும் நடைபெணம் தானே.
அதான் அவங்க உடல்நிலை வந்து இப்போ பாதிக்கப்பட்டிருக்கும் கண்டிப்பாக. இது வந்து பின்விளைவுகள் வந்து அவங்க நிச்சயமாக சந்திக்க தான் போகிறாங்க. இப்போ என்னன்னா, இப்போ அரசாங்கம் சைடில் வந்து இப்போ இதுக்கு வந்து உங்களுக்கு நிவாரணங்கள் கொடுக்குறாங்க. நிறைய இப்போ அங்கேருந்து இருக்கக்கூடிய அலுவலர்கள், அதாவது இப்போ காவல்துறையினராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் இடைநீக்கம் பண்ணுறாங்க, பணி நீக்கம் பண்ணுறாங்க, இல்லை வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறதுலாம் வந்து போதுமானதாக பார்க்குறீங்களா நீங்கள்?
இல்லை, நான் அது இல்லை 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 இதெல்லாம் என்னது, இதெல்லாம் சஸ்பென்ஷன் அப்படின்றதெல்லாம் ஏங்க அவங்க செய்யற வேண்டிய விட செய்கிறீங்க.
அவங்களோட தவறு
டெரலிக்ஷன் ஆஃப் டியூட்டி, ஒருத்தரை வந்துட்டு ஓஸ் அவுட் பண்ணலாம், வேலையை விட்டு தூக்கிடலாம். நீங்கள் தானே தடுக்கணும். அப்புறம் காவல் நிலையத்தில் 300 மீட்டரில் எப்படி நடந்துச்சு அது விற்றாங்க? அப்போ கையூட்டு வாங்கிட்டு தானே செஞ்சுருக்கீங்கன்னு அர்த்தம். தெரியாமலே செஞ்சுருக்கீங்களா? இப்போ அவனும் யாரையும் சாவடிக்கிறத அவனும் விற்கலை, யார் சின்ன கண்டுக்குட்டியோ ஏதோ ஒன்று விற்கலை, அப்படி ஒன்றும் அவனும் விற்கலை. ஆனால் செத்துட்டாங்க. காரணம் என்னென்னா அதிகப்படியாக போயிடுச்சு, இல்லையாட்டி விஷமாயிடுச்சு என்னென்னோ சொல்கிறாங்க, அதிகமாகி போச்சு. அப்போது இப்படியெல்லாம் நடக்கும் அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சு தானே வந்துட்டு டாஸ்மாகே வச்சுருக்கிறீங்க இதெல்லாம். அது எப்படி அதையும் அனுமதிக்கிறீங்க, இதையும் அனுமதிக்கிறீங்க? அதான் என்னுடைய கேள்வி.
இந்த மரணம்ங்கிறது தொடர்ந்து தான் இருக்குது. பொறுத்து பார்ப்போம். உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.